இந்த சித்திரை 1க்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா முருகவேலனுடைய அரசாட்சி தான் இந்த உலகே ஆளப்போகுது. அந்த கந்தன் யார் என்று இந்த உலகிற்கு நிரூபிப்பார் என்பது உண்மை. அதாவது இது உண்மையாக நடக்கக்கூடிய, இனிமேல் வளரக்கூடிய, நம்ம எல்லாம் நம்மளா விட இளைய சமுதாயத்தை வளர்க்கக்கூடிய தமிழ் முதற் கடவுள் தான் இனிமேல் முருகன் வேலன் இனிமேல் உலக ஆள போறாரு. இது இன்னும் கொஞ்ச நாள்ல வெளிப்படையாக உலகத்துக்கு தெரிய வரும். அதனாலதான் இந்த வருஷம் சித்திரை 1க்கே அவர் சஷ்டிங்கிறத சூச்சகமாக உலகத்துக்கு சொல்லிட்டு வர்றார். ஏன் சொல்லிட்டு வர்றாரு அப்படின்னு சொன்னால், இப்போ நடந்த சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு பல பேருக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. நிறைய விஷயங்கள் நம்மளுடைய தமிழ் கோயில்களில் நிறைய விஷயங்கள் அநீதியாக நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம நினைக்கிறோம் அங்கே உள்ள இருக்கிறவங்களுக்கு அதனுடைய அநீதினா என்ன தெரியும். இந்த நீதியை காக்கக்கூடியவர் தான் நெற்றிக்கண்ணில் அவதரித்தவர். இந்த நெற்றிக்கண்ணில் அவதரித்தவரை நீ போய் இந்த உலகத்தை காத்தரணும்னு புராணத்தில் சொல்லி கலியுகம் பிறக்க போகுது அப்படின்னு அறிவுறுத்தல் பண்ணியும் கூட சில விஷயங்கள் நம்ம மானிட பிறவியா சில தவறுகள் நம்ம அறிந்து அறியாமை தான் பெருசு நீ பெருசுன்னு நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த சித்திரை 1க்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா முருகவேலனுடைய அரசாட்சி தான் இந்த உலகே ஆளப்போகுது. இது எனக்கு தெரியாது, நான் படித்தாலும் வரல. ஏன் இந்த சித்திரை 1ல் அவர் பெரிய ஞானக்கயிறை வாரார் அப்படின்னு சொன்னா, இனிமேல் தான் அவர் சுத்த போறார் உலகத்தை. பல விஷயங்களை அறிவுறுத்தி பார்த்தாரு.
பல விஷயங்களை சொல்லி பார்த்தாரு, பல விஷயங்களை அடக்க முயன்றார். இது எதுக்குமே சரி வரலங்கும்போது சித்திரை 1 அன்னைக்கு உலக சித்திரவுக்கு தயாராகிட்டார் அவன் முருகன். தயாராகி நான் 30 வருடங்களுக்கு நான் வந்து குடிகொண்டு இருக்க போறேன் உலகில் அப்படின்ட்டாராம. அப்போ 30 ஆண்டுகள்னா பார்த்துக்காங்க, 30 ஆண்டுகள்ல எத்தனை சீர்திருத்தம் அவர் கொண்டு வர போறாரு, அதில் நம்முடைய இளைய சமுதாயம் எப்படி வளர்ந்து வாழ்ந்து கொடிகட்டி பறக்க போகுது அப்படிங்கிறத இந்த 30 ஆண்டுகளுக்குள்ள நம்மளுடைய சந்ததிகள் பார்ப்பாங்க. இதை வேணால் குறிப்பில் அதில் நான் ரெக்கார்டு பண்ணது இருக்குது. இப்படி ஒருத்தர் 15/3/2024 ஒரு சஷ்டியில் இப்படி தவசித்தர் பேசியிருக்காரு அப்படிங்கிறது 30 வருஷம் கழிச்ச பின்னாடி இது வந்து ஒரு வரலாறாக படைக்கும். இது ஏன் அப்படிங்கிறது இப்போ எனக்கு சொல்ல தெரியாது. ஆனால் சொல்ல சொன்னார், சொல்லிட்டேன். ஆனால் இதை நாம் வந்து அனுபவிக்கும் பொழுது அந்த காலங்கள் நமக்கு வந்து கற்றுத்தர பின்தங்கியதை முன்னாடி வர சொல்லும் அப்படிங்கிறத சித்திரை 1 வாராரு. எவ்வளவு விசேஷமான நாள் சித்திரை 1ன்னா உங்களுக்கு தெரியாதில்லை. என்னதான் ஆங்கில வரப்பொறுப்பு ஜனவரி பிப்ரவரின்னு வாய்ச்சாலும் கூட நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா விஷயத்துக்கும் தமிழில் தான் முதல்ல பார்க்குறோம். அப்போ சித்திரை 1க்கே அவர் வந்து வாராரு அப்படின்னா பிறப்பும் இறப்பும் இல்லா தமிழ் முதற் கடவுள் சித்திரை 1க்கே வாராருன்னா நாம கொடுத்து வச்சவங்களா நம்மளுடைய இளைய சமுதாயம் கொடுத்து வச்சதா அப்படிங்கிறத இனிமேல் வரக்கூடிய காலங்கள் கணிக்கும். அந்த கந்தன் யார் என்று இந்த உலகிற்கு நிரூபிப்பார் என்பது உண்மை.